ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விலை குறைந்த ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் R T O office. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளமடம், வெள்ளமடத்துக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா விசுவாசபுரம். இந்த விசுவாசபுரத்துக்கும் வெள்ளமடத்துக்கும் நடுவில் சகாயம் நகர் நகர் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின், அதாவது மெயின் பழைய ஹைவே, நேஷ்னல் ஹைவே, அதாவது என்ஹெச் ஃபார்ட்டி செவன். இந்த ஹைவேலேருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் நடந்து போகிற தூரத்தில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம அந்த மனையிலேருந்து நம்ம வந்து வீடியோ நம்ம எடுக்கும்போது அந்த மெயின் ரோட்டில் போகிற வண்டிகள் நமக்கு தெரியும், கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். அதனால் நல்ல ஒரு சூப்பரான ஒரு விஐபி கார்டன், அதாவது நல்ல ஒரு வீட்டு மனைகள்லாம் இங்கே போட்டிருக்காங்க. மொத்தம் நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாற்பது சென்ட் மனை தான் நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்காங்க. முப்பது அடி பாதையில், அதாவது நமக்கு மனைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முப்பது அடி பாதை, முப்பது அடி பாதை இருக்குது. அதனால் நமக்கு வந்து இந்த பாதை இல்லாத இடங்களோ இல்லாமல் பாதை சின்ன பாதை அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தொண்ணூறு அடியாவது குறைஞ்சது இருக்குது நாற்பது சென்ட்டுக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மனை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஆளாக வாங்கி நமக்கு வந்து ஒரு வீடு, ஒரு பிரம்மாண்டமான வீடு போடலாம். இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மனையை வந்து தனித்தனியாக பிரித்து நமக்கு வந்து கொடுக்குற மாதிரி இது பண்ணலாம். அதாவது நல்ல ஒரு சூப்பரான ஏரியா, அதாவது மெயின் ரோட்டில் இருந்து, அதாவது நேஷ்னல் ஹைவே மெயின் ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்தில் நடந்து போகிற தூரத்தில், அதாவது இங்கே இருந்து நான்கு வழிச்சாலை பார்த்திங்கன்னா வெறும் அஞ்சு நிமிஷம் தான். அதாவது நான்கு வழிச்சாலை வெறும் அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, நல்ல தென்னந்தோப்புகள்லாம் இருக்குது, நல்ல குடிநீர், அதாவது நல்ல சூப்பரான சுவையான குடிநீர் கிடைக்கிற நல்ல பக்காவான ஏரியா அந்த ஏரியா. உங்களுக்கு இந்த ஏரியா பற்றி தெரியும், வெள்ளமடம் தோவாளையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி செழிப்பான ஏரியா. இந்த மாதிரி ஏரியாவில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. இவங்க வந்து இந்த இடத்துக்கு இவங்க கேட்குற ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து இவங்க கேட்குறது வெறும் நாலேகால் லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு நாலேகால் லட்சம் தான் கேட்குறாங்க. அதில் இருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மொத்தமாக வாங்குறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஹைவேலேருந்து பக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு கேடன் வேல்யூ எல்லாமே, அதாவது கவர்மெண்ட்லேருந்து இந்த மனைக்கு தனி மதிப்பாக தான் இருக்கும். கண்டிப்பாக பாதை பார்த்திங்கன்னா முப்பது அடி முப்பது அடி பாதை கரண்டாக இருக்குங்க. நீங்கள் அதை வேணால் பார்த்துக்கலாம். ஏரியா நமக்கு இங்கேருந்து பார்த்திங்கன்னா அப்டா மார்க்கெட்டாக இருக்கட்டும், இங்கேருந்து நமக்கு ஆரல்வாய் மொழியாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ட்ராவல்ஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனை பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you friend.